ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, ராசி பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கையும் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு பூமி லாபம் ஏற்பட்டுள்ள ஒரு நல்ல நேரம் இப்பொழுது பிறந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. குறிப்பாக நீங்கள் வந்து புதிதாக வீடு வாங்குற கனவு வந்து நீங்க இன்னைக்கு மனசுல வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கனவுல எல்லாம் நிஜமாக கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. புதிதாக வீடு வாங்க முடியும் அல்லது தோட்டம், பண்ணை போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அந்த மாதிரி லாபகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வீடு வச்சிருந்தாலும் சரிங்க, இரண்டாவதாக புதிய வீடை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் அசைய சொத்துக்களை நீங்க அதிகமான முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஜாமீன் தொடர்பான விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து தாங்க செயல்படணும். அதை தவிர்க்கிறது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்கள் திறமைகளை நிரூபியுங்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு அலுவலக பணிகள் அதன் மூலமாக உருவாகுங்க. இன்றைய தினம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கும். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு வளர்ச்சிகரமான சூழல் இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். நல்லா விரிவாக்கம் செய்ய முடியுங்க. புதுசாக பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் அல்லது உங்களது பொருட்களை சந்தைப்படுத்துறதுல பெரிய அளவில் உலகளாவிய அளவில் நீங்க வந்து புதிதாக வெப்சைட் ஓப்பன் பண்ணி நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ற மாதிரியான சூழல் கூட ஏற்படலாங்க. எனவே நல்ல முன்னேற்றம் உண்டு. உங்கள் வியாபார ரீதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு விதமான தடுமாற்றங்கள் அவ்வப்போது வந்து போயிட்டு தாங்க இருக்கும். அது பெரிய பாதிப்புகளான ஏற்படுத்தி தராது. இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. ஒருவேளை நீங்க எங்கேயாவது வெளியூர் போகணுன்ட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது இத்தனை நாள் தடைப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் ரகசியமான சில முதலீடுகளை செய்து அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கணுங்கிற ஆர்வத்தை பெறுவீங்க. அந்த மாதிரி முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே சீக்கிரட்டான சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக சில பேர் வந்து அசைய சொத்துக்களை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இன்றைய தினம் வாழ்க்கையில தாராளமான ஒரு மனப்போக்கை நீங்கள் உருவாக்கி கொண்டு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை வந்து நீங்கள் வளமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து மற்றவங்க வந்து உங்க மேல புகார் சொல்லக்கூடிய வகையில நீங்கள் வந்து எந்த விதமான தகாத வார்த்தைகளையும் இன்னைக்கு பேசிடக்கூடாதுங்க. மேலும் மனம் உடைந்து போகக்கூடிய வார்த்தைகளை இன்னைக்கு வெளியிடாம இருக்கிறது நல்லது. மற்றவங்க கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரியாக நடந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போதும் அப்படின்ற மனதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. நீங்க மிக மிக சிக்கனமாக இருக்கிறது நல்லது தாங்க. போதும் அப்படின்ற மனதோட நீங்க அந்த மனநிலையில இருக்கிறதும் உங்களுக்கு நன்மையை தான் ஏற்படுத்தி தரும். பெருசா ஆசைப்படாம இருக்கிறத வச்சு வாழ்வாங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கலாங்க. ஆனா அது எல்லா வகையிலும் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படாதுங்க. போதுங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அறிவாற்றலை பெருக்கிக் கொள்வதில் இருக்கக்கூடாதுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் தான் அது இருக்கணும். ஸோ நீங்க இன்றைய தினம் எந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி அணுகுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதன் மூலமாக நல்ல செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்க உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு என்ன பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்க காதலரை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய நல்ல சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல செயல்பாடுகளையும் நல்ல ஒரு புரிதலையும் உங்க காதலர் கூட இன்னைக்கு நீங்க ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன மோதல்களும் உங்க காதல் வாழ்க்கையில் இருக்கத்தாங்க செய்யும். சின்ன சின்ன ஊடல்களும் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து பழைய பாக்கியில் வசூல் செய்யக்கூடிய அந்த முயற்சிகளை கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும். அதனால நிதி நிலைமை உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க நாள் முழுக்க முயற்சி பண்ணி கடைசியில நாள் முடியும் போது மாலை அல்லது இரவு நேரத்திலேயாவது நீங்க பணம் தந்து வசூல் செய்து கொள்ள முடியுங்க. எனவே பழைய பாக்கியில வசூல் செய்யறதுல நீங்க கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக நிதி நிலைமையும் உங்களது மனநிலையும் நல்ல உயர்வாக அமையுங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பார்ட்னர்கள் நம்பிக்கைக்குரியவராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் டிராவல் பண்றதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான விழிப்புணர்வு கண்டிப்பாக நீங்க ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவதன் மூலமாக தான் நன்மைகள் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. டிராவல் பண்ணும்போது விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுடைய பலவீனம் என்ன அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்குவாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சாதகமான சில சூழலை உருவாக்கி தருவார். அதனால இல்லற வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், உங்க வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருமடங்காக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசை, அயல்நாட்டு பயணம் மீதமான ஆசை வந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் பயணங்களின் போது கூடுதல் திட்டமிடல் தேவைங்க. உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் சிறப்பான சில திட்டங்களை இன்றைய தினம் தீட்டுவீங்க. அதன் மூலமாக உங்க எதிர்காலம் நல்ல வளத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஐடியாக்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஜாமீன் தொடர்பான விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இன்றைய தினம் வாழ்க்கையை வந்து தொல்லை இல்லாத நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சில காரியங்களை வந்து நீங்கள் முடிக்கணுங்கிற மும்முரத்தோடு செயல்படும் போது அந்த காரியங்கள் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாங்க. இருந்தாலும் வந்துட்டு இந்த தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாளுங்க. அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் வெற்றிகள் வந்து சேரும். ஜாமீன் கையெழுத்து போறதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் தொடர்பான வாய்ப்புகளை நீங்கள் பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் வந்து முயற்சி பண்ணால் கைகூடும். ஆனால் பயணங்களின் போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. இன்றைய தினம் ரகசியமான சில முதலீடுகள்லாம் செய்து லாபம் பார்க்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அந்த மாதிரி முதலீடுகளை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கை கொடுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நீங்கள் பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது அவசியம். இன்றைய தினம் அப்பதான் வந்து திடீர் செலவுகளை சமாளிக்க முடியும். அலுவலக பணிகளை உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் கூடுதலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. ஏன்னா மற்றவங்களால முடிக்க முடியாதுங்கிறதுனால தான் உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.